Samsungலேருந்து Galaxy M30 smart ஃபோனை இன்றைக்கி அஃபிஷியலாக இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Samsungலேருந்து Galaxy M30 அப்படிங்கிற மிட்ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோனை இந்தியாவில் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது முதல்ல இந்த ஃபோனில் இருக்கிற டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஃபோனில் உள்ள டிஸ்பிளே பொறுத்தவரையும் இதில் ஒரு 6.4 inch super AMOLED display கொடுத்துருக்காங்க. 1080p ரெசல்யூஷனோட வருது. 19:5:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. சாம்சங் நிறுவனம் இதை வந்து இன்ஃபினிட்டி you டிஸ்பிளேன்னு சொல்கிறாங்க. அதாவது ரெகுலரான வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக இந்த ஃபோன் டிஸ்பிளே வருது. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பேசும்போது Samsung Galaxy M20 பயன்படுத்தப்பட்ட அதே Exynos 7904 சிப்செட்டை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆக்டோகோர் சிப்செட். அதாவது 2 கோர்ஸ் வந்து Cortex A73 கோர்ஸ்லையும் 6 கோர்ஸ் வந்து Cortex A53 கோர்ஸ்லையும் ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு வந்து Mali G71 GPU கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது PUBG மாதிரியான ஹெவியான கேம்ஸ் வந்து மிட் செட்டிங்ஸில் ரன் ஆயிரும். 1-2 இடத்துல வேணால் ஃப்ரேம் ட்ராப்ஸ் இருக்கும். மற்றபடி ஹெவியான கேம்ஸ் விளாடுறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது மிட் செட்டிங்ஸில். அது மட்டும் இல்லாமல் ஹெவியான ஆப்ஸுமே ஈஸியாக ரன் ஆயிரும். ரேம் அண்ட் என்ன ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான வெர்ஷனில் வருது. ஒன்று 4GB RAM with 64 GB ஸ்டோரேஜோடும், இன்னொரு 6 GB RAM with 128 GB ஸ்டோரேஜோடும் வருது. மைக்ரோ SD card support இருக்குது. அப் டு 512 GB வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு டெடிகேட்டட் சிம் ஸ்லாட்டாக வர காரணத்தினால ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ SD கார்டும் அட் அ டைமில் யூஸ் பண்ணுறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரேமை பொறுத்தவரையும் வந்து இது LPDDR4X RAM கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பீடு வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் உள்ள camera பற்றி பார்க்கும்போது ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு ட்ரிபிள் camera கொடுத்துருக்காங்க. ஒன்று 13 mega pixel camera with f1.9 aperture. ரெண்டாவது camera வந்து ஒரு 5 மெகா பிக்சல் செகண்டரி டெப்த் சென்சராக கொடுத்துருக்காங்க f2.2 ஆப்பர்ச்சரில். மூணாவது camera ஒரு 5 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் லென்ஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது 123 டிகிரிஸ் வரையும் உங்களுக்கு வந்து வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் வந்து எடுக்க முடியும். செல்ஃபி camera பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து 16 mega pixel front facing camera with f2.0 aperture கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இந்த ஃபோனோட பேக் சைடில் இருக்குது. மற்றபடி இந்த ஃபோனோட பேட்டரியை பொறுத்தவரையும் 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி ரொம்ப பவர்ஃபுல்லான பேட்டரி. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு 15 வாட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு type C reversible connector 2.0 வெர்ஷனில் கேபிள் கொடுத்துருக்காங்க. 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக்கும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. சிம் சப்போர்ட்டை பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து டியூவல் VoLTE support இருக்குது. OS பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்டு ஓரியோ 8.1 ரன் ஆகுது. சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் UX 9.5 இன்டர்ஃபேஸில் ரன் ஆகிட்டு இருக்குது. அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற HD content வந்து ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு இதில் வைட் வைன் L1ஓட சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. கடைசியாக இந்த ஃபோனோட ப்ரைசிங் அண்ட் அவைலபிலிட்டி பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் 4 GB RAM 64 GB வெர்ஷனோட விலை 14,990க்கும், அதே 6 GB RAM with 128 ஜிபியோட விலை வந்து 17,990க்கும் விற்கிறாங்க. மார்ச் 7ஆம் தேதியிலேருந்து இந்த ஃபோனோட சேல் வந்து ஆரம்பிக்கும். அதாவது Amazon.inலையும் Samsung.comலையும் இந்த ஃபோன் வந்து வாங்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மேலும் பல வீடியோ இருக்கிறது. நானும் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோ உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.